கல்லணை என்ற ஊர் இருக்கு. அதில் தண்டா ஜல்லிக்கட்டு செம்மையா மாடு இல்லை ஒன்று. சூப்பர் சூப்பர் அண்ணா. என் தங்கச்சி நீங்கள் கொட்டாவி விட்டதால் யாவது முறை சகோவுக்கு தூக்கம் வந்துடுச்சா? எனக்கு தூக்கம் வருது, சும்மா காமெடிக்கு சொன்னேன் தங்கச்சி. சரி சரி அண்ணா. முருகன் அண்ணா. ரவிக்குமார் சகோ, தமிழ் வணக்கம். நீங்கள் இப்போதான் வந்திருக்கீங்க, தொடக்கத்தில் வந்து பாருங்க, எத்தனை தடவை என்று எண்ணி பாருங்க.
நம்ம ரெண்டு பேரும்
ஆ சரிடா. உனக்கு பிரகாஷ் சகோ வாருங்கள். பிரகாஷ்மா வணக்கம் தம்பி, நல்லா இருக்கீங்களா பிரகாஷ்மா? சாப்பிட்டியா சாமி? படுக்கை அறைக்குள் போர்வையை போற்றி கொண்டு படுத்து கொண்டு தூங்க ஆரம்பித்த நான் சத்தம் கேட்டது. அவள் எழவில்லை.
இப்பதானே படுத்தேன். அது போறேன் பார்த்துக்கிட்டு படுத்தேன்.
அது அவளே இப்பதான் படுத்திருக்கா.
அதை படிக்கல. அடிச்சு விடுவேன்.
படுக்கை அறைக்குள் போர்வையை போட்டு படுத்து.
அப்புறம் ஆட்டி விடுவோமா?
சரி கிஷோரண்ணா, இது நாளைக்கு எழுதுங்க கிஷோர் அண்ணான்னு சரி செய்து. கலை விஜய் சகோ செம்ம காமெடி. ஓகே அப்படியா செல்லம். ஓகே கேஆர்சி, நான் சும்மா இருப்பில பாப்பா, அப்படி பண்ணாத.
அப்படி பண்ண.
ஓகே கேஆர்சி சொல்லியிருக்காங்க. நான் அதிகம் நினைத்தது காக்கா இருக்கணும்னு, அப்பத்தான் நம்மளை கூப்பிடுவாங்க. நான் அதிகமாக நினைத்தது காக்காவா? ஓ காக்கா, நீ வேலை கேஆர்சி காக்காவா இருக்கணும்னு நினைச்சீங்களா? சரி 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 சரி. அண்ணா அந்த ஸ்கூல்ல தான் படிச்சேன் சொல்லியிருக்காங்க கோபால்னா. ஓ சூப்பர் அண்ணாமலைன்ட்டா. ஓகே உங்கள் live வரும் அப்போ, உங்கள் live வரும்போது எங்களுக்கும் ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களை பார்த்த உடனே நேரம் போகிறது தெரியாமல் இருக்கிறது. பட்டாம்பூச்சியாக பிறந்தால் நாங்கள் எப்படி உங்களை சந்திக்க முடியும்? சரி காந்தி தங்கம்மா, நிஜமாலுமே எல்லாத்துக்குமே கஷ்டங்கள் கவலைகள் இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் வந்துட்டு கடவுள் போகிற போக்கில் சரி பண்ணிடுவார். இது வந்து தீர தீர சரியாக வேண்டியதுதான். அது கொஞ்சம் மனசுல கவலை, மற்றபடி ஒன்றும் இல்லை. காந்தி தங்கம்மா வாழ்க வளமுடன். தங்கப்பிள்ள குணா சகோ வாழ்க வளமுடன். வாருங்கள் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? அக்கா பசங்க எல்லாரும் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு மாரிதுரை, சாப்பிட்டுட்டு படுத்துட்டா பாப்பாலாம். நீ சாப்பிட்டியா சாமி? கிஷோர் அண்ணா, நான் அதை படிக்கல, சாரி அண்ணா. குணா சகோ வணக்கம். கேரஸ்மா சொல்லியிருக்கேன். அப்படியா? அப்போ எங்க வீட்டுக்கு வாங்க. அப்படியா? நீ என்ன தத்து எடுத்துக்கிறியா ஏமத்துக்குட்டி? நம்ம வீட்டில் தான் ஒருத்தன் மட்டும் அக்கா. சரி சரி தங்கப்பிள்ள, சரி தங்கப்பிள்ள. அப்படியா கோபால் தம்பி, ரொம்ப சந்தோஷம் அண்ணே, மறக்க முடியாத இடம் சொல்லியிருக்காங்க. மகளுக்கு குட் நைட். குட் நைட் சலீமப்பா, மிக்க நன்றியப்பா. அங்கேயே கரண்டெல்லாம் பறக்குது, கரண்டியெல்லாம் பறக்குது, டிவி எல்லாம் உடையுது. இனி சாப்பிட்டாலே பறக்கும். இப்படிதான் இருக்கு. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வந்து படுத்துட்டா சூசேன்னா அங்கெல்லாம் பறக்குது. நீ தட்டெல்லாம் கீழே போட்ட இல்லடா, அதை சொல்றாங்க சூசேன்னு.
சரி, நீ live நான் வெயிட் பண்றேன்.
ஏச்சி தூங்க. கேஆர்சி ப்ரோ வணக்கம். சரி, 5 மாதத்துக்கு முன்னாடி இருந்த ஹரணியை தேடிக்கொண்டிருக்கிறேன். ஏன்னே 5 மாதத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தேன்?
இந்த Harini 5 வருஷத்துக்கு முன்னாடி
ஏன்னா விஜயண்ணே என்னாச்சு அண்ணே?
ஆமா.
எல்லா கமெண்ட்டும் படிக்கிறதுக்குள்ள என்ன விடிஞ்சிரும் சகோதரி. சாரி வேல்முருகன் அண்ணா. கார்த்திக் முருகன் காலிங் பெல் அடிக்கிறாள். சரி அண்ணா, சரி அண்ணா. பாசமலரே ஒரு கேள்வி கேட்கலாமா? சொல்லுங்க கிஷோர் அண்ணா. குணா ஓ சகோ நீங்கள் தானா குணசேகரன் சகோ?
அம்மா, இந்த Harini.
குணா கிடி அப்படியா? கேஆர்சிமா கலைவிஜி ப்ரோ. அப்போ இவங்க Harini 2 ஆ? அப்போ கலை விஜய் ப்ரோ இவங்க 2ஆ? Harini 2ஆ? ஆமாம் ஆமாம் சிஎஸ்என் அப்படி தான் நினைக்கிறேன் போல இருக்கு. முத்து நீங்கள் தாம்மா தங்கச்சி அப்படியா? ஏன் என்னம்மா
இந்த Harini நீ தானே
என்ன ஐடியை மாற்றிட்டீங்க? எனக்கு யாருன்னு தெரியல. ஓகே, இது என்னோட மொபைல் இல்லை முருகன். ஆமாம் ஆமாம் முருகன், ஆமாம் முருகன். நான் வந்து முத்துவோட இது இல்லை தங்கச்சி, சாரி மொபைல் இல்லை.
சொன்னா ரெஸ்பெக்டே பண்ண மாட்டேன்.
முத்துமா செம்மேடு ஸ்கூலுக்கு கீழே ஒரு மாந்தோப்பு இருக்குது. சரி சரிம்மா சரிம்மா. Harini 3 எப்போ சிஎஸ் ப்ரோ? ஓகே, நான் புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட். நீங்கள்? நான் வந்து மணப்பாறை குணா சகோ. புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் நீங்கள் எந்த ஏரியா சொல்லுங்கள்? நான் புதுக்கோட்டையில் தான் படித்தேன். மரத்தடியில் கடலை போட்டு. ஓகேண்ணா ஓகேண்ணா. லட்டு காற்றை அனுபவிக்கிறேன். பாசமரே சொல்லுங்கள். கண்டிப்பாக அண்ணா, நல்லாயிருக்கும் அண்ணா. காலண்டர் வெங்காயத்தை உப்பில் சேர்த்து சாப்பிட்டு வர ரத்த வாந்தி குணமாகும். டே காலண்டரில் தேதி கிழிக்காம வந்தது ஒரு குத்தமா? தேதி கிழிக்கலான்னு வந்த ஒரு குத்தமாடா? சூப்பர் சேசனா. பாசமுள்ள பெண் பிள்ளையை பெற்றெடுத்து விட்டீர்கள். இனி என்றும் ஏன் பிறந்தோம் என்று எண்ணத்தை இன்றே விட்டுவிடுங்கள். இனி பாப்பாவை மட்டும் உங்கள் வாழ்க்கை வாழ்க வாழ்க. ஓம் நமோ நாராயணா. சேதி ராஜா தங்கம் மிக்க நன்றி.